நாள் ஆசிரியர், தற்போது திருகோணமலை ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரி தேசிய பாலுடைய பிரதி அதிபர் திருமதி தர்மிளா இளஞ்செல்வன் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார். அவரை நாங்கள் இந்த கல்லூரி சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே நாங்கள் பெருமகிழ்வடைகின்றோம். இன்றைய நிகழ்வுடைய முதல் நிகழ்வாக கல்லூரி கொடியேற்றல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. கல்லூரி கொடியை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வுடைய தலைவர், இந்த கல்லூரிய முதல்வர் திருவாளர் செல்லத்துரை பேரின்பநாதன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து கல்லூரி கீதம் மாணவிகளினால் இசைக்கப்படும்.
ஞானமே உருவாம் தீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. ஞானமே உருவாம் தீப கல்லூரியை நாடியே நாம் துதிப்போமே. அமெரிக்க மிஷனரி தந்திடும் நிலையம் ஆண்டுகள் பல பல ஓங்கி விமரிசையுடனே விளக்கினை ஏற்றி விளங்கிடும் சின்னத்தை தாங்கி சீரே நீ பெறுவாயே, நரும் தீங்களை பரப்பிடுவாயே, சிறுவரை பயிற்றிடுவாயே. ஆயிரத்தெண்ணூற்றெழுபத்தைந்திலும் ஆண்டு நிலங்குதித்தாயே. ஆங்கில அறிவோடு தீந்தமிழ் தனையும் மாண்புற தந்தையம் தாயே. சாவகச்சேரியில் தோன்றி சர்வசாஸ்திரங்கள் தருவாயே. சரணங்கள் உன்பதம் யாமே. சமய கலையறி உணர்வோடு சேர்ந்து சந்தத முன்புகள் பாடி துதிப்போம், துதிப்போம், துதிப்போம். தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம், தூய்மலர் கொண்டு நாம் துதிப்போம்.
தொடர்ந்து நூற்றி ஐம்பதாவது ஆண்டினை குறிக்கும் முகமாக உருவாக்கப்பட்ட விசேட கொடியினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வுடைய அதிதி பேச்சாளர், இந்த கல்லூரிய பழைய மாணவி, முன்னாள் ஆசிரியர், தற்போது பிரதி அதிபர், திருகோணமலை ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரியினுடைய பிரதி அதிபர் திருமதி தர்மிளா இளம் செல்வன் அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்வுடைய அதிதி பேச்சாளர்.
அதிதி திருமதி தர்மிளா இளஞ்செல்வன் அவர்கள் அன்று கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இக்கல்லூரிய நூற்றி எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவுடைய தொடர் நிகழ்வு. இன்றைய நிகழ்வுடைய மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இந்த நிகழ்வுடைய அதிதி அவர்களை நாங்கள் அன்போடு அழைத்திருக்கின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இக்கல்லூரி தனது நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாற்று பெருமையினை பறைசாற்றுகின்ற இந்த நேரத்திலே அனுபவ பகிர்வு இருபத்தி ஒன்று இங்கு அரங்கேற இருக்கிறது.
யாழ் Drieberg கல்லூரியினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற அனுபவ பகிர்வு இருபத்தொன்றிற்கு அனுபவ பகிர்வை வழங்குவதற்காக வருகின்றிருக்கின்ற எமது கல்லூரியின் பழைய மாணவியும் இக்கல்லூரியின் ஆசிரியையும் தற்போது திருகோணமலை தேசிய பாடசாலையினுடைய பிரதி அதிபருமாகிய திருமதி தர்மிளா இளஞ்செல்வன் அவர்களே, கல்லூரியின் பிரதி அதிபர் அவர்களே, அன்பார்ந்த ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நூற்றி எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு பல்வேறு செயல் திட்டங்களை நாங்கள் வடிவமைத்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த அனுபவ பகிர்வு நிகழ்வு இருபத்தி ஒன்று இன்று நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற எங்களுடைய விருந்தினர் திருமதி தர்மிளா அவர்கள் இக்கல்லூரியிலே தரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை கல்வி கற்று பின்னர் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் தனது உயர்கல்வியை நிறைவு செய்திருக்கின்றார்.
உண்மையில் அவர் இந்த பாடசாலையின் ஒரு புகழ்பூத்த மாணவியாகவும் இந்த கல்லூரியிலே ஒரு சிறப்பான ஆசிரியராகவும் பணியாற்றி இன்று ஒரு தேசிய பாடசாலையில் பிரதி அதிபராக மிளிர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த Drieberg கல்லூரியினுடைய அன்னையினுடைய வளர்ச்சி என்றுதான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் உண்மையிலே எங்களுடைய பிரதம விருந்தினர் அவர்கள் எவ்வளவு தூரத்தை திருகோணமலையில் இருந்து இந்த அனுபவ பகிர்விலே தானும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு எங்களோடு தொடர்பு கொண்டு இன்று சமூகம் அளித்திருப்பதையிட்டு நாங்கள் கல்லூரி சமூகம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் உண்மையில் அவர் இந்த பாடசாலையில் கற்ற காலத்தில் தான் பெற்ற அனுபவத்தினையும் பின்னர் இந்த பாடசாலையில் ஆசிரியராக பணியாற்றிய போது தான் பெற்ற அனுபவத்தினையும் இந்த பாடசாலையை விட்டு இப்போது பிரதி அதிபராக இருக்கின்ற போது தன்னுடைய பாடசாலையின் அனுபவத்தையும் தன்னுடைய ஆசிரியர் பணியின் மாணவ பருவத்தினுடைய அனுபவங்களை உங்களுக்கு எடுத்து கூறுவதற்காக மிகவும் ஆவலோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற அவரை உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று இந்த அனுபவ பகிர்வினை நிகழ்த்துமாறு அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சாலை முதல்வருக்கும் பிரதி உதவி அதிபர்களுக்கும் சக ஆசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்நேர வணக்கங்கள். பாடசாலை கலைத்தத்தில் உள்ள பாடங்களை விட அனுபவம் என்றது ஒரு சிறந்த கல்வி. அந்த அனுபவம்தான் என்னை உங்கள் முன்னிலையில் கொண்டு நிறுத்தி இருக்கின்றது. அந்த அனுபவ பகிர்வில் என்னையும் ஒருவராக உள்ளிட்டதற்கு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா சார்பாக, விழா குழுவினர் சார்பாக பாடசாலைக்கும் சமூகத்தினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் முன் நான் இரு வேறுபட்ட அனுபவங்களை பகிரலாம் என முன் வந்துள்ளேன். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வரை எனது மாணவ பருவம். மற்றையது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பத்து வரையான ஆசிரியர் பருவம். என்னுடைய மாணவ பருவத்தில் பாலர் வகுப்பில் எனக்கு மகிழ்மணி டீச்சர் வகுப்பாசிரியராக கடமையாற்றியார். அதே மாதிரி பதினோராம் வகுப்பில் வசுந்தரா ஆசிரியர் கடமையாற்றியார். அக்கால பதினோரு வருடங்களுக்குள்ளும் நான்கு அதிபர்களின் கீழ் நான் நான்கு அல்ல மூன்று அதிபர்களின் கீழ் நான் மாணவனாயிருந்து மாணவியாக இருந்திருக்கின்றேன். Balachandran sir, Sivapatha Sundaram sir, Nagendra Raja sir. அந்த மாணவ பருவத்தில் நான் பார்த்த பாடசாலையில் ரெண்டே ரெண்டு விடயங்கள் இப்போதும் அப்படியே இருக்கின்றன. ஒன்று பாடசாலை நூலகம், மற்றையது எங்களுடைய கண்டி நடராசா அண்ணன்.
மற்றது எல்லாம் காலத்தின் தேவைப்பாடு எல்லாத்தால் மாற்றம் பெற்றுவிட்டது. இளமை காலம் என்றால் நான் நினைக்கிறேன் ஆரம்ப பிரிவில் பொன்னையா மாஸ்டர், அப்போ ஹெட் மாஸ்டர் என்று சொல்றது இருக்கும்போது அவருக்கு ஒரு பிரியாவிடை செய்த ஞாபகங்கள் எனக்கு இன்றும் வந்து போகின்றது. அதே மாதிரி மாணவ செல்வங்களே, உங்களை உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களை அதிபர்கள் மதிக்கின்ற போது அப்போதும் எங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் அதிபர்கள் இருந்தார்கள் என்றதுக்கு எங்களுடைய டிப்யூட்டி பிரின்சிபல் பாலச்சந்திரன் சார் ஒரு உதாரணம். ஏனென்று கேட்டால் அவர் ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன், நாங்கள் ஏழாம் ஆண்டு படிக்க தான் ரிட்டையர் பண்ண போறேன் என்று சொல்லி வகுப்பு ரீதியாக எல்லா வகுப்புக்கும் வந்து எங்களிடம் பிரியாவிடை பெற்றார். அது இப்போதும் எங்கள் என் மனதில் நிழலாடுகின்றது. அக்காலத்தில் எங்களுக்கு இந்த பிரதான மண்டபம் அல்ல, பிரதான மண்டபம் வேறு ஒன்று இருந்தது. அந்த பிரதான மண்டபத்தில் அனைத்து மாணவர்களும் இருப்பதற்கு வசதியாக கதிரை பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கும். நாங்கள் எங்களோட ஃப்ரீ பாடத்துக்கு அங்கே போய் பொதறிவு துணுக்குகள் எழுதப்பட்டிருக்கும். அந்த பொது அறிவு துணுக்குகளின் மூலம் எங்களுடைய பொதறிவை வளர்த்து கொண்டோம். நல்ல ஞாபகம். பொது மண்டபத்துக்கு பின்பக்கம் பாடசாலை லெட்சனை நினைக்கிறேன் சீமந்தினால் பொறிக்கப்பட்டு அழகாக இருந்தது. அது எனக்கு இப்பவும் உங்கள் அலுவல் அதிபர் அலுவலகத்தில் இலட்சினியை பார்த்தவுடன் எனக்கு அது உடனே ஞாபகத்துக்கு வந்தது. அதே மாதிரி இக்காலத்தில் இருக்கிற ஆய் ஆசிரியர் ஓய்வறையை விட அக்காலத்தில் கண்டீனுக்கு அண்மி அண்மித்ததாக பெரிய ஒரு விசாலமான ஒரு அறை ஓய்வறையே காணப்பட்டது. அந்த ஓய்வறையில் நாங்கள் தேவைப்படும் போது ஆசிரியர்களிடம் எமது சந்தேகங்களை கேட்டு தெளிவுற்றிருக்கின்றோம். அதுவும் எனக்கு அந்த உங்களை உங்கள் நான் இப்போது முகநூல் வழியாக எங்கள் பாடசாலையை உற்று நோக்கியவளாக இருக்கின்றேன். அந்த வகையில் உங்கள் ஆசிரியர்களும் அதிபர் உங்களுடைய பாடசாலை சமூகத்தினரும் உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை வழங்குவது போல எங்களுக்கு அக்காலத்தில் எங்களுக்குரிய கற்றல் உதவிகளை சகலதையும் எங்கள் ஆசிரியர்களும் எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். எங்களுக்கு எனக்கு படிப்பித்த சகல ஆசிரியர்களும் ஞாபகத்துக்கு வரவில்லை. ஆனால் Markandu sir, Yogananthan teacher, Pushpa teacher, Arunthabalan sir, அப்படி பிரதானமான ஆட்களை கூறலாம். அடுத்தது என்னுடைய பாடசாலை ஆசிரியர் காலம் என்று சொன்னால் எனக்கு அது இன்னும் பூரிப்பை ஊட்டியது. ஏனென்று கேட்டால் படித்த பள்ளிக்கூடத்திலேயே ஆசிரியராக வருவதென்றது ஒரு மிடுக்குத்தான். அதுவும் எனக்கு வகுப்பாசிரியராக ஒன்பதாம் ஆண்டில் என்று நினைக்கிறேன் இருந்த மார்க்கண்டு சாரோட நானும் ஒரு ஆசிரியராக இருக்கின்றேன் என்பது அவர் அடிக்கடி சொல்லுவார். எனக்கு பெருமையா இருக்கம்மாண்டு. அதே மாதிரி எங்களுக்கு படிப்பிச்ச அருந்தவாளன் சார்கிட்ட தலைமைத்துவத்தின் கீழ் நான் ஆசிரியராக இருந்தேன். அந்த தலைமைத்துவத்தின் கீழ் நான் பெற்ற சில பண்பு தலைமைத்துவ பண்புகளை நான் இப்போதும் என்னுடைய பதவி பணிக்காலத்தில் பயன்படுத்துகின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எங்களுக்கு ஆசிரியர் வட்டத்தில் ஆசிரியர்களது பிறந்த நாள் இந்த பொது மண்டபத்தில் கொண்டாடப்படும். மார்க்கண்டு சாரிட்ட பிறந்த நாளை மார்க்கண்டு சாரிட்ட வைஃபிட்ட பனங்கா பணியாரம் துடன் கொண்டாடினது எனக்கு இப்பவும் ஞாபகம். இந்த அநேகமாக நாங்கள் மாகாண மாகாணத்துக்கு மாகாணம், பாடசாலைக்கு பாடசாலை கட்டமைப்பெல்லாம் வித்தியாசப்படுகின்றது. ஆனால் நான் அங்கே எங்கேயும் ஃபங்க்ஷன்களுக்கு போய் எனக்கு ஞாபகம் வர இங்கே எல்லோரும் நாங்கள் ஒன்றாக கூடி குழாவிய அந்த பர்த்டே பார்ட்டி எனக்கு மீண்டும் ஞாபகம் வரும். அந்த வகையில் மாணவர்களே, உங்களிடம் நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. அண்மைக்கால கல்வி சமூகத்தினராகிய நாங்கள் எதிர்கொள்கிற முக்கிய பிரச்சனை விழுமிய பண்புகள் மாணவர்களிடையே அருகி வருதல். ஆனால் நான் அப் இங்கு வந்து அந்த என்னுடைய முடிவை மாற்றுகின்றேன். சொல்லுவினம் ஆலய தேவாலயத்துக்கு போனால் குண்டூசி விழுந்தாலும் கேட்கும், இங்கேயும் குண்டூசி விழுந்தாலும் கேட்கும். அப்படி நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். அந்த விதத்தில் மாணவர்களே, உங்களை நான் பாராட்டுகின்றேன். நீங்களும் இந்த கல்லூரி தாய் பெற்ற பிள்ளைகள், நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி மிலேனியத்துக்கு பிறகு இருபத்தோராம் நூற்றாண்டில் கல்லூரியில் கற்கும் மாணவிகள் நீங்கள், மாணவ மாணவிகள் பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். தகுதி என்பது தானா தன்னம்பிக்கை, கூணா குறிக்கோள், தீனா திட்டம். இந்த தகுதியை வளர்த்து ரீபக் அன்னையின் மாணவ செல்வராகிய நீங்கள் வல்லவர்களாக நல்லவர்களாக உங்களுடைய பெற்ற தாய்க்கும் உங்களுடைய கல்லூரி அன்னைக்கும் அதேவேளை உங்கள் தாய் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அதை கற்பதே ரீபக் அன்னையான அன்னையின் மைந்தர்களாகிய உங்களுடைய பொறுப்பு என்று என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.
இருக்கின்றோம்.
இந்நிகழ்வின் தலைவரும் எமது பாடசாலை அதிபர் அவர்களுக்கும், இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் திருமதி டர்மிளா இளஞ்செல்வன் அவர்களுக்கும், பிரதி அதிபர் அவர்களுக்கும், ஏனைய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று எமது பாடசாலையின் இருபத்தி ஓராவது அனுபவ பகிர்வுக்காக மிக நீண்ட தொலைவிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கும் திருமதி டர்மிளா இளஞ்செல்வன் அவர்கள் பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் பெறுமதியான கருத்துக்களை எமது பாடசாலை சமூகத்திற்கும் மாணவர்களுக்கும் தெரிவித்திருக்கின்றார்கள். தமது பாடசாலையின் இளமை காலத்திலே தாம் அனுபவித்த இனிமையான அனுபவங்களை எமது மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டது மட்டுமன்றி எமது மாணவர்களுக்கு மிக சிறந்த அறிவுரைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அவர் இந்த பாடசாலை மீது எவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமான பற்றினை வைத்திருக்கின்றார் என்பதை தனது மகள் ஒன்றரை மாதம் இங்கு கல்வி கற்றதையே மிகவும் பெருமையுடன் கூறிக்கொள்பவராக காணப்படுகின்றார். ஆகவே மாணவர்களே, அவரது கூற்றிலிருந்து நீங்கள் இந்த பாடசாலையில் கல்வி கற்பதற்கு எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவ்வகையில் மிக நீண்ட தூரத்திலிருந்து இங்கு வந்து எமது பாடசாலை மாணவர்களுக்கு சிறந்த கருத்துக்களை வழங்கியதற்காக திருமதி டர்மிளா இளஞ்செல்வன் அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எமது பாடசாலையின் இவ்வனுபவ பகிர்வு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொள்வதற்கு வழிகாட்டல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கி கொண்டிருக்கும் எமது பாடசாலை அதிபர் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்நிகழ்வினை சிறப்பாக ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கும் எமது பாடசாலை ஆசிரியர்களுக்கும், இங்கு ஒலி ஒளி நிகழ்வு உதவியினை வழங்கி கொண்டிருக்கும் பழைய மாணவர் திரு விஜயவாசன் அவர்களுக்கும், நிகழ்வினை நெறிப்படுத்தி கொண்டிருக்கும் திரு அரவிந்தன் ஆசிரியர், ஜெபனேசன் ஆசிரியர் அவர்களுக்கும், எமது பாடசாலை மாணவர்களுக்கும் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We girls and boys, a river stand the darkness that assail us. The lamp of light, the lead of and the shield of love avail us. Stand, stand for me, brother, all sin and evil fearing. Move, move forward, sisters, press on to victory. All men may daily show love and learning loyalty. In years ahead we shall be Respect due to royalty. Stand, stand for me, brother. All sin and evil be Move, move forward, sister. Press on to victory. A triple crown we seek to wear, faith and hope and charity. A three for God, our heart let bear, strength and love and purity. Stand, stand for me, brother, all sin and evil be Move, move forward, sister, press on to victory. The shine and lead us there a song, while we trace the path alone, and through the darkness face the dawn, earnest of the reign of God. Stand, stand for me, brother, all sin and evil be Move, move forward, sister, press on to victory. Press on to victory.